கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவன் இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது சங்கீதங்களின் புஸ்தகம் 95ஆம் சங்கீதம் 8வது வசனம். இன்று அவருடைய சப்தத்தை கேட்பீர்களாகில் வனாந்தரத்தில் கோபமூட்டின போதும் சோதனை நாள் நடந்தது போல உங்கள் இருதயத்தை கடினப்படுத்தாதேயுங்கள். அன்புக்குரியவர்களே, எகிப்திலே இருந்த மக்களை வழிநடத்த மோசே தன் பொறுப்பை ஏற்ற பொழுது கடின இருதயத்தோடு அவனை எத்தனையோ விதங்களிலே மக்கள் துக்கப்படுத்தினார்கள். மோசேயினுடைய வேதனை அளவுக்கு அதிகமானது. ஆனால் ஏற்ற பொறுப்பை நிறைவேற்ற வேண்டுமே என்கிற எண்ணத்திலே அவன் சொல்லுகிற வார்த்தை, ஆண்டவரே தேவரீர் இவர்களை மன்னிப்பீரானால் மன்னியும், இல்லை என்று சொன்னால் என் பேரை ஜீவ புஸ்தகத்தில் கிறுக்கி போடும் என்று சொல்லுவார். அந்த அளவுக்கு அவன் வேதனைகளை சகித்து அந்த மக்களை நடத்துகிறவனாய் அவன் காணப்பட்டான். அன்புக்குரிய விசுவாசிகளே, இங்கே ஏன் இது ஏற்பட்டது என்று சொன்னால் இருதய கடினம். இறைவன் தன்னுடைய வல்லமையை வெளிக்காட்டும்படியாக பார்வோனுடைய இருதயத்தை கடினப்படுத்தினார். இன்றைக்கு உங்களுடைய என்னுடைய இருதயத்தை ஆண்டவர் கடினப்படுத்த விரும்பவில்லை. ஆண்டவர் கடினப்படுத்தாத இருதயத்தோடு, கனிவான இருதயத்தோடு நாம் வாழ வேண்டும் என்று சொல்லி விரும்புகிற தேவனாய் காணப்படுகிறார். அன்புக்குரியவர்களே, இந்த நாட்களில் மருத்துவமனைகளில் மிகப்பெரிய வியாதியாய் காண்பிப்பது இருதயத்தில் சம்பந்தப்பட்ட நோய்கள் தான். இதை வைத்துக்கொண்டு பல மெடிக்கல் ஷாப், பல ஹாஸ்பிட்டல்ஸ் அதிகமாக பணம் சம்பாதிக்கிறார்கள், கோடிக்கணக்கில். இந்த வியாதி என்றால் அந்த mild attack, heart attack, block இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 10 ரூபா மருந்தை கூட 12,000 ரூபாய்க்கு விற்கிறவங்களா இருக்கிறாங்க. இதெல்லாம் நடைபெறுகிறது. லாபத்துக்கு மக்களை காப்பாற்ற வேண்டும் என்பது அல்ல, அதை வைத்து எப்படி நாம் பணம் சம்பாதிப்பது என்று சொல்லி. இருதயம் கடினப்பட்டு போனால் இரக்க சிந்தை அற்று போகும். விளைவு நம்முடைய மனதில பல்வேறு வாதைகளை உடைய மக்களாக நாம் மாறிவிடுகிறோம். ஆண்டவர் தன் தாசன் வழியாக சொல்லும் பொழுது சகரியாவின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 9வது வசனத்துல, சேனைகள் கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், நீங்கள் உண்மையாய் நியாயம் தீர்த்து அவனவன் தன் சகோதரனுக்கு தயவும் இரக்கமும் செய்ய வேண்டும். இந்த தயவும் இரக்கமும் வந்துவிட்டது என்று சொன்னாலே என்னுடைய இருதயம் நார்மல் நிலைக்கு வந்து விடுகிறது, இலகுவாகி விடுகிறது, மகிழ்ச்சி பெருக்கெடுத்து விடுகிறது, வியாதி என்னை விட்டு மாறி போகிறது.
அன்புக்குரிய விசுவாசிகளே, இருதய கடினம் வியாதிகளை கொண்டு வருகிறது. இருதயத்தை இலகுவாக்குங்கள். இறைவன் விரும்பின வண்ணம் வணைந்து கொள்ளுங்கள். அப்பொழுது வெற்றியின் சாயல் கிடைக்கும். பாருங்கள், இங்கே 10வது வசனத்தை எப்படி வருது? உங்களில் ஒருவனும் தன் சகோதரனுக்கு விரோதமாய் தன் இருதயத்தில தீங்கு நினையாமலும் இருங்கள். இன்னைக்கு நிறைய பார்த்தோம்னாக்க கூட பிறந்த மக்கள் மத்தியில இந்த கசப்பு துளிர்விட்டு கொண்டிருக்கிறது. ஆண்டவர் இதை வெறுக்கிறார். அன்புக்குரிய விசுவாசிகளே, இருதய கடினம் என்பது இருதய வியாதியை கொண்டு வருகிற ஒன்று. இருதய கடினம் என்பது முழு சரீரத்தையும் பாதிப்புக்குள்ளாய் கொண்டு வருகிறது. இருதயத்தை கடினமுள்ளதாக அல்ல, இலகுவாய் மாற்றுவோம். என் பராபரன் தங்கும் இடமாய் மாற்றுவோம். மகிழ்ச்சி நிரம்பிய வாழ்க்கையில அநேக மக்களை ஆசீர்வதிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதித்து பயன்படுத்துவார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடுமை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவருடைய திருக்கரங்களை எங்களை தாழ்த்துறோம் சாமி. ஆண்டவரே, கடின இருதயத்தோடு அல்ல கர்த்தாவே, மாசற்ற இருதயத்தோடு உம்மை நோக்கி கூப்பிடவும், மாசற்ற இருதயத்தோடு நீர் படைத்த படைப்புகள் நேசிக்கவும் எங்களை அர்ப்பணிக்கிறோம் சாமி. சுத்த இருதயத்தை என்னிலே எங்களிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை தாரும். உம்மை மையப்படுத்துகிறோம். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.